வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக ரங்கநாதன். தலைப்புச் செய்திகள். இஸ்ரோவின் 40வது தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் GSAT 31 French கயானாவிலிருந்து இன்று காலை வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. தொலைக்காட்சி அலைவரிசை, DTH சேவை, செல்போன் சேவைகளை மேம்படுத்த இந்த செயற்கைக்கோள் உதவும். இந்தியா வந்துள்ள மொனாக்கோ இளவரசர் ஆல்பர்ட் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், பிரதமர் நரேந்திர மோடியுடன் சந்திப்பு. பருவநிலை மாற்றம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறைகளில் இணைந்து செயல்பட ஒப்புதல். கொல்கத்தா காவல் ஆணையரை CBI விசாரணைக்கு ஆஜராக உத்தரவிட்டிருப்பது லஞ்ச ஊழலுக்கு எதிரான உச்சநீதிமன்றத்தின் உறுதியான நடவடிக்கை. BJP வரவேற்பு. வெளிநாடுகளில் சொத்துகள் வாங்கியதில் நிதி மோசடி செய்த வழக்கு. தில்லி அமலாக்கத்துறை முன்பு ராபர்ட் வதேரா இன்று ஆஜராவார் என தகவல். அமெரிக்க நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் இன்று உரையாற்றுகிறார் அதிபர் டொனால்டு ட்ரம்ப். இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கிடையே வெலிங்டனில் இன்று முதலாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி. இனி விரிவான செய்திகள். இந்தியாவின் நவீன தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளான GSAT 31 செயற்கைக்கோள் இன்று அதிகாலை பிரெஞ்சு கயானாவிலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. கொருவு விண்வெளி ஏவுதளத்திலிருந்து இந்திய நேரப்படி அதிகாலை 2:31 இந்த செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டதாக இஸ்ரோ செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மேலும் சவுதி அரேபியாவின் செயற்கைக்கோள்களும் திட்டமிட்டபடி செலுத்தப்பட்டதாக அந்த செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஏவப்பட்ட 42 நிமிடங்களில் ராக்கெட்டை விட்டு பிரிந்து விண்வட்ட சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டதாகவும் இந்த செயற்கைக்கோளின் எடை 2535 கிலோ என்றும் இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இது நாட்டின் 40வது தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளாகும். 15 ஆண்டுகளுக்கு செயல்பாட்டில் இருக்கும் வகையில் செலுத்தப்பட்டுள்ள இந்த செயற்கைக்கோளில் KU pant டிரான்ஸ்பாண்டரும் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த செயற்கைக்கோள் VSAT network, தொலைக்காட்சி அலைவரிசைகள், டிஜிட்டல் சேட்டிலைட், செய்தி சேகரிப்பு, DTH சேவைகள் மற்றும் செல்போன் இணைப்பு ஆகிய பயன்பாடுகளுக்கு உதவும் என்றும் இஸ்ரோ செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா வந்துள்ள மொனாக்கோ நாட்டின் பட்டத்து இளவரசர் இரண்டாம் ஆல்பர்ட் நேற்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருடன் பேச்சுக்கள் நடத்தினார். மொனாக்கோ இளவரசருக்கு குடியரசுத் தலைவர் விருந்தளித்து கௌரவித்தார்.
பின்னர் குடியரசுத் தலைவரும் இளவரசரும் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசினர். இந்தியாவும் மொனாக்கோவும் இருதரப்பு உறவுகளில் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன என்று குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் கூறினார். எனினும் இரு நாடுகளும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, பருவநிலை மாற்றம் ஆகிய விஷயங்களில் முன்னுரிமை அம்சங்களை கண்டறிந்து செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். இதன் மூலம் பரஸ்பர நன்மைகள் ஏற்படும் என்றும் குடியரசுத் தலைவர் கூறினார். இருதரப்பு உறவுகளை மேலும் மேம்படுத்துவதற்கு இளவரசரின் இந்த பயணம் உதவியாக இருக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். இரு தலைவர்களும் நடத்திய பேச்சுவார்த்தையில் இந்தியாவுக்கு ராஜ்ய ரீதியில் வருகை தருவோருக்கு விசா விலக்கு அளிப்பதற்கு ஒப்புக் கொள்ளப்பட்டது. இதற்கான உடன்படிக்கையை இருதரப்பும் இறுதி செய்து கொள்வது என்றும் ஒப்புக் கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடியுடன் மொனாக்கோ இளவரசர் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தினார். இந்த சந்திப்பு குறித்து வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் ரவீஷ்குமார் வெளியிட்ட டுவிட்டர் செய்தியில், இந்தியா மொனாக்கோ இடையேயான ஒத்துழைப்பை மேலும் அதிகரிப்பதற்கு இரு தலைவர்களின் சந்திப்பு வழிவகுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளும் சுற்றுச்சூழல், பருவநிலை மாற்றம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் பரஸ்பரம் தகவல்களை பரிமாறிக்கொள்வது என முடிவு செய்யப்பட்டதாகவும் ரவீஷ்குமார் அதில் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் வெளியுறவு அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜும் மொனாக்கோ இளவரசரும் சந்தித்து பேசினர். இளவரசருடன் ஏராளமான வர்த்தக பிரதிநிதிகளும் வந்துள்ளனர். முன்னதாக புதுதில்லியில் மொனாக்கோ இளவரசர் மகாத்மா காந்தி சமாதியில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். நிதி நிறுவன மோசடி வழக்கு தொடர்பாக கொல்கத்தா நகர காவல்துறை ஆணையர் ராஜீவ்குமார் சிபிஐ விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ராஜீவ்குமாரை விசாரணைக்கு ஆஜராகுமாறு உத்தரவிடக் கோரி சிபிஐ தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் மேகாலயா மாநிலம் ஷில்லாங்கில் சிபிஐ முன்பு அவர் ஆஜராகி விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. ராஜீவ்குமாரை சிபிஐ கைது செய்யக்கூடாது என்றும் வாக்குமூலம் அளிக்குமாறு கட்டாயப்படுத்தக்கூடாது என்றும் நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. சிபிஐ தாக்கல் செய்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் மேற்குவங்க அரசு தலைமைச் செயலாளர், காவல்துறை தலைமை இயக்குநர், கொல்கத்தா காவல் ஆணையாளர் ஆகியோருக்கு நோட்டீஸ் அனுப்புமாறும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிபிஐயின் மனுவுக்கு வரும் 18ஆம் தேதிக்குள் பதில் மனுக்களை இவர்கள் தாக்கல் செய்ய வேண்டும் என்பது நீதிமன்றத்தின் உத்தரவாகும். இதனிடையே கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் நகர காவல்துறை ஆணையாளர் ராஜீவ்குமார் குறித்த வழக்கின் விசாரணை நாளை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த விஷயம் குறித்து உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருவதால் வழக்கு ஒத்திவைக்கப்படுவதாக கொல்கத்தா உயர்நீதிமன்றம் அறிவித்தது. இதற்கிடையே இந்த விவகாரத்தில் மத்திய அரசை கண்டித்து கடந்த 3 நாட்களாக நடத்தி வந்த தர்ணா போராட்டத்தை மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி முடித்துக் கொண்டார். கொல்கத்தா காவல்துறை ஆணையரை சிபிஐ விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு சிபிஐக்கு கிடைத்துள்ள தார்மீக வெற்றி என்றும் ஊழலுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் அளித்துள்ள உறுதியான நடவடிக்கை என்றும் பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய சட்டத்துறை அமைச்சருமான ரவிசங்கர் பிரசாத் கூறியிருக்கிறார்.
நாடாளுமன்றத்திற்கு வெளியே நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நிதி நிறுவன மோசடி குறித்த விவகாரத்தில் நியாயமான புலன் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று கூறினார். சிபிஐ விசாரணைக்கு ஒத்துழைப்பு அளிக்க கடந்த 3 ஆண்டுகளாக கொல்கத்தா காவல்துறை ஆணையர் ராஜீவ்குமார் தவிர்ப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பிய அமைச்சர், அரசியல் சக்திகள் அவரை பாதுகாக்க முயற்சிப்பதற்கு என்ன காரணம் என்பதை தாம் அறிய விரும்புவதாக குறிப்பிட்டார். இதற்கு முன்பு இந்த மோசடி விவகாரத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் கைது செய்யப்பட்டபோது மௌனமாக இருந்த மம்தா பானர்ஜி காவல்துறை ஆணையரை பாதுகாக்க தர்ணா செய்வது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். முறைகேடுகள் குறித்து ராஜீவ்குமாருக்கு பல விஷயங்கள் தெரியும் என்பதையே இது காட்டுவதாக ரவிசங்கர் பிரசாத் தெரிவித்தார்.
आलोक में देश के न्याय की जीत हुई है। भ्रष्टाचार के खिलाफ लड़ाई को लेकर कड़े कदमों की जीत हुई है। आज सुप्रीम कोर्ट के आदेश स्पष्ट है कि उनके पुलिस कमिश्नर को अपीयर होना होगा सीबीआई के सामने, और कलकत्ता में नहीं शिलोंग में अपीयर होना होगा। ये बहुत ही ईमानदार जांच के लिए बहुत ही उचित आदेश माननीय उच्चतम न्यायालय का है, ताकि इस पूरे इन्वेस्टिगेशन को राजनीति के दबाव से मुक्त किया जाए।
இதற்கிடையே கொல்கத்தா மாநகர காவல் ஆணையர் மற்றும் சிபிஐ விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நேற்று இரண்டாவது நாளாக அமளி நிலவியது. மாநிலங்களவையை பொறுத்தவரை அவை கூடியதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மேற்குவங்க விவகாரத்தை எழுப்பியதை அடுத்து ஒத்திவைக்கப்பட்டது. மக்களவையில் திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் உறுப்பினர்கள் அவையின் மையப்பகுதிக்கு வந்து கூச்சலிட்டதால் அடுத்தடுத்து ஒத்திவைக்கப்பட்டது. அப்போது பேசிய மக்களவைத் தலைவர் சுமித்ரா மகாஜன், சிபிஐ மீது திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கு நம்பிக்கை இல்லை, உச்சநீதிமன்றத்தின் மீதும் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று கூறினார். இந்த வழக்கு விசாரணையில் இருப்பதால் அவையை சுமூகமாக நடத்த முன்வர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இதையடுத்து சுமார் 45 நிமிடம் அவை ஒத்திவைக்கப்பட்டு மீண்டும் கூடியது.
ये नहीं हो सकता और इसलिए वास्तव में आपको जाना चाहिए अपने सीट पे। पार्लियामेंट को अपना काम करने दो।
இதற்கிடையே நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சர் விஜய் கோயல் கொல்கத்தா காவல் ஆணையர் விவகாரத்தை கட்சிகள் அரசியலாக்க வேண்டாம் என்று கேட்டுக் கொண்டார். நாடாளுமன்ற நடவடிக்கைகள் பாதிப்பு காரணமாக குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதத்தை தொடங்க இயலாமல் போனது. இந்நிலையில் மக்களவையில் எழுத்து மூலம் பதிலளித்த மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி, 2022ஆம் ஆண்டிற்குள் அனைவருக்கும் வீட்டு வசதி என்னும் பிரதமர் நரேந்திர மோடியின் கனவை நனவாக்குவதை நோக்கமாக கொண்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
உலக பொருளாதாரத்தில் இந்தியா அண்மை காலமாக மிக சிறப்பான பிரகாசமான இடத்தை பிடித்துள்ளதாக மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியிருக்கிறார். புதுதில்லியில் ஆசியா திரவ எரிவாயு உச்சிமாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், வலுவான பொருளாதாரம் மற்றும் அதற்கு உறுதுணையான சுற்றுச்சூழல் கொள்கை ஆகியவற்றின் காரணமாக முழுமையான உயர் பொருளாதார வளர்ச்சி பெறும் நாடாக இந்தியா உருவெடுத்து வருகிறது என்று குறிப்பிட்டார். 2022ஆம் ஆண்டிற்குள் பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் மின் இணைப்பு, சமையல் எரிவாயு, குடிநீர், கழிப்பறை ஆகிய வசதிகளுடன் கூடிய கட்டுப்படியான விலையில் அனைவருக்கும் வீடு வழங்குவதை அரசு நோக்கமாக கொண்டுள்ளது என்று அவர் கூறினார். பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 5 கோடி என்ற இலக்கை தாண்டி 6 கோடி ஏழை குடும்பங்களுக்கு இலவச எரிவாயு இணைப்பு வழங்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். அடுத்த நிதியாண்டுக்குள் இது 8 கோடியாக அதிகரிக்கும் என்று அவர் தெரிவித்தார். உலகிலேயே மிக அதிகமாக திரவ எரிவாயு இறக்குமதி செய்வதில் இரண்டாவது நாடாக இந்தியா உள்ளது என்று அவர் கூறினார்.
Rather than supplying LPG cylinders at the subsidized rate, the government now supplies cylinders at market prices and transfers the subsidy amount into the bank account. This has helped to cut subsidy leakages by curbing diversions of subsidized LPG and ensuring that the actual intended beneficiaries receive the benefits of subsidies.
Congress கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் உறவினராக ராபர்ட் வதேரா நிதி மோசடி வழக்கு தொடர்பாக புதுதில்லியில் மத்திய அமலாக்கத்துறை முன்பு இன்று ஆஜராவார் என்று தெரிகிறது. லண்டனில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை வாங்கியதில் நிதி மோசடி நடைபெற்றதாக வதேராவுக்கு எதிராக அமலாக்கத்துறை ஏற்கனவே வழக்கு பதிவு செய்துள்ளது. இந்த வழக்கில் வதேராவுக்கு தில்லி நீதிமன்றம் கடந்த வாரம் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. எனினும் அமலாக்கத்துறை முன்பு அவர் ஆஜராகி விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று நீதிமன்றம் அறிவுறுத்தியிருந்தது. லண்டனில் வதேராவுக்கு சொந்தமான சொத்துக்கள் இருப்பது குறித்த தகவல்கள் கிடைத்திருப்பதாக நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தெரிவித்திருந்தது. வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகள் உள்ளிட்டவை அந்த சொத்துக்களில் அடங்கும் என்றும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ராபர்ட் வதேரா இன்று மாலை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணைக்காக ஆஜராவார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டுள்ள இந்திய மாணவர்கள் பற்றிய தகவல்களை மத்திய அரசு தீவிரமாக கண்காணித்து வருகிறது என்று இந்தியா தெரிவித்துள்ளது. போலியான பல்கலைக்கழக தகவல்களை அளித்ததாக கூறப்படும் புகாரின் பேரில் 129 இந்திய மாணவர்கள் அமெரிக்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் 117 பேருக்கு அமெரிக்காவில் உள்ள பல்வேறு இந்திய தூதரகங்களின் மூலம் சட்ட உதவி வழங்கப்பட்டிருப்பதாகவும் மத்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த மாணவர்களின் சூழ்நிலை குறித்து உன்னிப்பாக இந்தியா கவனித்து வருவதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சக அறிக்கை கூறுகிறது. பல்வேறு இடங்களில் கைதாகியுள்ள இந்திய மாணவர்களுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் எஞ்சிய 12 பேருக்கும் உதவி வழங்குவதற்கு 24 மணி நேரமும் செயல்படக்கூடிய வகையில் தூதரகத்தில் உதவி தொலைபேசி எண்கள் பற்றிய தகவல் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் வெளியுறவு அமைச்சக அறிக்கை மேலும் கூறுகிறது.
வரும் மக்களவைத் தேர்தலில் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களுடன் ஒப்புகைச் சீட்டு இயந்திரங்களும் பயன்படுத்தப்படும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் உறுதியளித்துள்ளது. இந்த கோரிக்கைக்காக வழக்கறிஞர் ஒருவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த பொதுநல வழக்கை விசாரித்த நீதிபதிகள் மணிக்குமார், சுப்பிரமணிய பிரசாத் ஆகியோரை கொண்ட அமர்வு முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மின்னணு இயந்திரங்களில் 1% அளவுக்கு தவறு நடக்க சாத்தியம் இருப்பதாகவும், இந்நிலையில் 1 முதல் 10 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் வேட்பாளர்கள் அறிவிக்கப்படும் போது ஒப்புகைச் சீட்டு இயந்திரத்தை சரிபார்ப்பது அவசியமாகிறது என்று வாதிட்டார். தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஒப்புகைச் சீட்டு நடைமுறையை படிப்படியாக மேற்கொள்ளவே உச்சநீதிமன்றம் 2013 உத்தரவிட்டது என்றும், எனினும் 2019 நடக்கவுள்ள மக்களவைத் தேர்தலில் இந்த இயந்திரத்தை 100% பயன்படுத்த அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் தேர்தல் ஆணையம் முடிவு செய்தது என்றும் கூறினார். அதன் அடிப்படையில் வரும் மக்களவைத் தேர்தலில் அனைத்து தொகுதிகளிலும் ஒப்புகைச் சீட்டு வழங்கும் இயந்திரங்கள் நிறுவப்படும் என்றும், இதுகுறித்து அனைத்து தேர்தல் அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அடுத்து சில முக்கிய செய்திகளை விரைவுச் செய்திகளாக பார்ப்போம்.
நாடு முழுவதும் கடந்த மாதம் 30ஆம் தேதி வரை மின்னணு வேளாண் சந்தைகள் மூலமாக ஆன்லைன் பணப்பரிவர்த்தனை மூலம் சுமார் 35,000 விவசாயிகளுக்கு 3 கோடி ரூபாய் வரை பணம் வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் ராதாமோகன் சிங் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இது தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்து பேசிய அவர், 16 மாநிலங்கள் மற்றும் 2 யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 585 விவசாய அங்காடிகள் ஈனா மூலம் இணைக்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்தார். நாட்டில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் குறித்த துல்லியமான தகவல்கள் ஏதும் அரசிடம் இல்லை என்று உள்துறை இணையமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். மக்களவையில் நேற்று இதனை தெரிவித்த அவர், உரிய பயண ஆவணங்கள் ஏதுமின்றி திடீரென இந்தியாவிற்குள் நுழைவதன் காரணமாக சட்டவிரோத குடியேற்றம் பற்றிய தகவல் இல்லை என்று குறிப்பிட்டார். குடியுரிமை சட்டத்திருத்த மசோதா நிறைவேற்றப்படுவதன் மூலம் ஆப்கானிஸ்தானிலிருந்து குடியேறியவர்கள் மட்டுமே நாடு திரும்புமாறு வலியுறுத்தப்படுவார்கள் என்றும், பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இந்தியாவில் தங்கியிருக்க உரிமை கோரலாம் என்றும் அவர் கூறினார். டில்லியில் பன்றிக் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 1000ஐ தாண்டியுள்ளது. டில்லி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் பன்றிக் காய்ச்சல் நோய் தீவிரமாக பரவி வருகிறது. டில்லியில் நேற்று முன்தினம் வரை 895 பேருக்கு பன்றிக் காய்ச்சல் நோய் பாதிப்பிருந்தது. இந்நிலையில் நேற்று மட்டும் 20 குழந்தைகள் உட்பட 104 பேருக்கு புதிதாக நோய் தாக்கியது தெரிய வந்துள்ளது. மேலும் ஒருவர் உயிரிழந்தார். நோய் பரவலை தடுக்க தீவிர கண்காணிப்பில் ஈடுபட வேண்டும் என்று அனைத்து மருத்துவமனைகளையும் மாநில சுகாதாரத்துறை அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
காஷ்மீர் மாநிலத்தில் நேற்றிரவு மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டது. மாநிலத்தின் வடமேற்கு பகுதியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 5.6 அலகுகளாக பதிவாகியிருந்தது. இரவு 10:17 ஏற்பட்ட இந்த நில அதிர்வை தொடர்ந்து பீதியடைந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியே வந்தனர். எனினும் நிலநடுக்கத்தால் உயிரிழப்போ சேதமோ ஏற்பட்டதாக எந்த தகவலும் இல்லை. விவசாயிகளின் நலனுக்காக வேளாண் தகவல்களை உள்ளடக்கிய தமிழக அரசால் உருவாக்கப்பட்ட உழவன் கைபேசி செயலி சேவையில் மேலும் பல அம்சங்களை இணைத்து வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமைச் செயலகத்தில் தொடங்கி வைத்தார். இந்த செயலியில் டிராக்டர் அண்ட் ஃபார்ம் எக்யூப்மெண்ட் மற்றும் ஜேஃபார்ம் நிறுவனம் இணைந்து வேளாண் பணிகளுக்கான இயந்திரங்களை விவசாயிகளுக்கு குறைந்த வாடகையில் விடுவதற்கான சேவையும் இப்போது இணைக்கப்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி விவசாயிகள் தங்களுக்கு தேவையான பண்ணை இயந்திரம் எவரிடம் உள்ளது, எந்த தேதியில் கிடைக்கும், அதற்கான வாடகை எவ்வளவு போன்ற விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள KS அழகிரி நாளை மறுதினம் பொறுப்பேற்கிறார். டில்லியில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை சந்தித்து வாழ்த்து பெற்ற பின்னர் சென்னை திரும்பிய அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் இத்தகவலை தெரிவித்தார். தாம் பொறுப்பேற்கும் நிகழ்ச்சியில் தமிழகத்தில் உள்ள கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என அவர் கூறினார். தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை வலுவானதாக மாற்றுவதே தற்போதைய குறிக்கோள் என அவர் தெரிவித்தார். தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு அரசு புறம்போக்கு நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டதை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வேலூரில் உள்ள தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகத்திற்கு புறம்போக்கு நிலத்தை வழங்க தமிழக அரசு மறுத்ததை எதிர்த்து அந்த பல்கலைக்கழக நிர்வாகத்தின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணையின் போது தமிழக அரசின் வாதத்தை கேட்ட நீதிபதி பொது பயன்பாட்டுக்குத்தான் அரசு நிலம் ஒதுக்கியிருப்பதாகவும் இதில் எந்த விதிமீறல்களும் இல்லை என்று கூறி வழக்கை தள்ளுபடி செய்தார். லாபம் ஈட்டும் தனியார் நிறுவனங்களுக்கு அரசு புறம்போக்கு நிலத்தை ஒதுக்கீடு செய்வது ஏழை மக்களுக்கான நலத்திட்டங்களை பாதிக்க செய்யும் என்று நீதிபதி கருத்து தெரிவித்தார். அரசியலுக்கு திருநங்கைகள் வரவேண்டியது அவசியம் என்று அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் அப்சரா வலியுறுத்தியுள்ளார். மகளிர் காங்கிரஸ் பொதுச் செயலாளராக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக புதுச்சேரிக்கு வந்த அப்சராவுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் அமைச்சர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மகளிர் காங்கிரஸை நாடு முழுவதும் வலுப்படுத்த வேண்டியது அவசியம் என்று கூறினார். தேசிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்வது குறித்த தேசிய மாநாடு சென்னையில் நடைபெற்றது. MRC நகரில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் இந்தியாவின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் மேற்கு வங்க முன்னாள் ஆளுநருமான MK Narayanan சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நாட்டின் தற்போதைய பாதுகாப்பு சூழல்கள் குறித்து எடுத்துரைத்தார். இதேபோல இந்திய ராணுவத்தின் செயலாக்க பிரிவு முன்னாள் தலைமை இயக்குநர் VR Raghavan, கல்வியாளர்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துவது குறித்த கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
அடுத்து வருவது உலகச் செய்திகள். அமெரிக்க மக்களுக்காக ஒன்றிணைந்து செயல்பட முன்வர வேண்டும் என்று ஜனநாயக கட்சியினருக்கு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அழைப்பு விடுத்துள்ளார். மெக்சிகோ எல்லையில் அகதிகளின் குடியேற்றத்தை தடுக்கும் வகையில் சுவர் அமைக்கும் விவகாரத்தில் ஜனநாயக கட்சிக்கும் அதிபர் டொனால்டு ட்ரம்பின் குடியரசுக் கட்சிக்கும் கருத்து வேறுபாடு நிலவி வருகிறது. இந்நிலையில் நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உரையாற்றி வருகிறார். உரையை தொடங்கிய அவர் அனைத்து அமெரிக்க மக்களின் நலனுக்காகவும் இணைந்து பணியாற்ற தாம் தயாராக இருப்பதாக கூறினார். இரண்டு கட்சிகளாக இல்லாமல் ஒரே நாடு என்ற அடிப்படையில் ஆட்சி செய்ய வேண்டும் என்றும் கோடிக்கணக்கான குடிமக்கள் எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டார். தற்போது தான் பேச விரும்புவது குடியரசுக் கட்சியின் கொள்கையையோ அல்லது ஜனநாயக கட்சியின் கொள்கையையோ இல்லை என்றும் அமெரிக்க மக்களின் கொள்கை என்றும் அவர் கூறினார். வேலைவாய்ப்பு, வர்த்தகம், கட்டமைப்பு, சுகாதாரம், குடியேற்றம், வெளியுறவு கொள்கை ஆகியவற்றில் ஒத்துழைப்பு அவசியம் என்று டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தினார். அதிபரின் உரைக்கு ஜனநாயக கட்சி உறுப்பினர்கள் கைதட்டி வரவேற்பு தெரிவித்தனர். ஈரானை கண்காணிப்பதற்காக அமெரிக்க படைகளை தங்களது நாட்டில் நிறுத்துவதற்கு ஈராக் பிரதமர் அதெல் அப்துல் மஹ்தி எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ஈராக்கில் உள்ள ராணுவ தளங்களை பயன்படுத்தி ஈரானை உன்னிப்பாக கண்காணிக்க உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இதற்காக தங்களது நாட்டு ராணுவ வீரர்கள் ஈராக்கில் நிறுத்தப்படுவார்கள் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தலைநகர் பாக்தாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ஈராக் பிரதமர் அதெல் அப்துல் மஹ்தி அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். IS தீவிரவாதிகளை ஒழிப்பது மற்றும் ஈராக் ராணுவ வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பது ஆகிய பணிகளுக்கு மட்டுமே வெளிநாட்டு படைகளை அனுமதிக்க முடியும் என்று அவர் தெரிவித்தார். மற்ற எந்த நடவடிக்கைகளையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் கூறினார். முன்னதாக ஈரானை கண்காணிப்பதற்காக அமெரிக்க படைகளை நிறுத்துவதற்கு டொனால்டு ட்ரம்ப் அனுமதி கேட்கவில்லை என்று ஈராக் அதிபர் பர்ஹம் ஷலி தெரிவித்திருந்தார். தாலிபான்களுடன் ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த அரசியல் கட்சித் தலைவர்கள் மாஸ்கோவில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினர். தாலிபானில் ஆட்சி அதிகாரத்திலிருந்து தாலிபான்கள் அகற்றப்பட்டதைத் தொடர்ந்து அரசுக்கும் தாலிபான்களுக்கும் இடையே 17 ஆண்டுகளாக மோதல் போக்கு நீடித்து வருகிறது. இதனை முடிவுக்கு கொண்டுவர பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நேற்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதில் முன்னாள் அதிபர் ஹமீத் கர்சாய் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். ஆனால் அதிபர் அஷ்ரப் கனிக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. நீண்ட நேரம் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையின் போது தாலிபான்களை உள்ளடக்கிய இடைக்கால அரசை ஏற்படுத்த வேண்டும் என்று பல்வேறு தலைவர்களும் வலியுறுத்தினர். இடைக்கால அரசை ஏற்படுத்துவதன் மூலமே வெளிப்படையான தேர்தலை நடத்த முடியும் என்றும் அரசியல் கட்சித் தலைவர்கள் கருத்து தெரிவித்திருந்தனர். மேலும் இஸ்லாமிய அரசியல் சாசனத்தை ஏற்க வேண்டும் என்று தாலிபான்கள் வலியுறுத்தினர். இனி வருவது விளையாட்டுச் செய்திகள்.
Chennai open ATP challengers tennis தொடரில் இந்தியாவின் ஸ்மித் நாகல் தோல்வியடைந்தார். நுங்கம்பாக்கத்தில் நடைபெற்று வரும் இந்த தொடரின் ஒற்றையர் பிரிவில் கொரியாவின் டக்கி லீயுடன் மோதிய அவர் 3-6, 4-6 என்ற நேர் செட் கணக்கில் தோல்வியடைந்தார். மற்றொரு இந்திய வீரரான சசிகுமார் முகுந்த் மூன்றாம் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெறும் போட்டியில் ஜெர்மனியின் டேனியல் அல்மேயருடன் முதல்நிலை வீரரான பிரஜ்னேஷ் குன்னேஸ்வரன் மோதுகிறார். இதேபோல் சாகேத் மைனேனி மற்றொரு இந்திய வீரரான விஜய் சுந்தர் பிரசாத்துடன் மோதுகிறார். இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு இடையே முதலாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி வெலிங்டனில் இன்று நடைபெறுகிறது. இந்திய கிரிக்கெட் அணி நியூசிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விளையாடி வருகிறது. 5 போட்டிகளை கொண்ட ஒருநாள் தொடரை 4-1 என்ற கணக்கில் இந்தியா கைப்பற்றி சாதனை படைத்தது. இதனைத் தொடர்ந்து 3 போட்டிகளை கொண்ட 20 ஓவர் போட்டிகள் இன்று தொடங்குகின்றன. வெலிங்டன் மைதானத்தில் மதியம் 12:30 மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. ஒருநாள் தொடரை போன்று 20 ஓவர் தொடரிலும் ஆதிக்கம் செலுத்த இந்திய அணி தீவிரம் காட்டி வருகிறது. விராட் கோலிக்கு ஓய்வு அளிக்கப்பட்டுள்ள நிலையில் ரோஹித் சர்மா தலைமையில் இந்திய அணி களமிறங்குகிறது. இந்த தொடரிலும் வெற்றி பெறுவோம் என ரோஹித் சர்மா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வெலிங்டனில் இன்று நடைபெறவுள்ள மகளிர் கிரிக்கெட் 20 ஓவர் முதலாவது போட்டியில் நியூசிலாந்துக்கு எதிராக டாஸ் வென்றுள்ள இந்திய மகளிர் அணி பந்து வீச்சை தேர்வு செய்துள்ளது. இந்திய நேரப்படி காலை 8:30 மணிக்கு இப்போட்டி தொடங்கும். நியூசிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி ஒருநாள் தொடரை 2-1 என்ற கணக்கில் ஏற்கனவே கைப்பற்றியது. இதனைத் தொடர்ந்து 20 ஓவர் தொடர் இன்று நடைபெறவுள்ளது. ஒருநாள் போட்டிகளில் வாய்ப்பு கிடைக்காத 20 ஓவர் அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் தனது திறமையை வெளிப்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இனி வருவது வானிலை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த 2 தினங்களுக்கு வறண்ட வானிலையே நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை நகரை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை 31 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 25 டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. பத்திரிகை செய்திகள். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலான ICC test cricket வீரர்கள் தரவரிசை பட்டியலில் பந்து வீச்சாளர்கள் வரிசையில் தென்னாப்பிரிக்காவின் காஜிசோ ரபாடா முதலிடம். இந்தியாவின் ரவீந்திர ஜடேஜா 5வது இடத்தில் உள்ளார். தினத்தந்தி.
சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட சாலைகள், நடைபாதைகள் உள்ளிட்ட பொது இடங்களில் கட்டுமானப் பொருட்கள், கழிவுகளை கொட்டினால் கடும் நடவடிக்கை. தமிழக அரசு எச்சரிக்கை. தினமணி. தேர்வுகளில் மோசடிகளை தவிர்க்க விடைத்தாளில் பார்கோடு எனப்படும் ரகசிய குறியீட்டு முறையை அறிமுகம் செய்யலாம். பல்கலைக்கழக மானியக் குழுவான UGCக்கு நிபுணர் குழு பரிந்துரை. தினமலர். சென்னை உயர்நீதிமன்றத்திற்குள் வழக்கறிஞர் மீது காரை மோதிவிட்டு பிரதமரின் பாதுகாப்பு அதிகாரி என போலியான அடையாள அட்டையை காண்பித்து நாடகமாடிய 2 பேர் கைது. காவல்துறை நடவடிக்கை. தினகரன். மறைந்த தலைவர்களுக்கு நினைவு வளைவு கட்டுவது வளர்ச்சித் திட்டமா? தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் கேள்வி. சென்னையில் தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகள் விவரங்களை தாக்கல் செய்யவும் உத்தரவு. தி இந்து தமிழ். உலகின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற சில சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளின் தொகுப்பு. சீனாவில் புத்தாண்டு தொடங்கியதை அடுத்து நாடு முழுவதும் உள்ள மக்கள் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். சந்திர கேலண்டர் அடிப்படையில் சீனாவில் பன்றி ஆண்டு தொடங்கியுள்ளது. இதையொட்டி செஜியாங் மாகாணத்தில் உள்ள உசேன் நகரில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. கார்ட்டூன்களைப் போன்று வேடமணிந்து வந்த மக்கள் சுற்றுலா பயணிகளை கவர்ந்தனர். லியாவோனிங் மாகாணத்தில் உள்ள மக்கள் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பாங்டாங் மாகாணத்தில் மலர் கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இது தங்களை சுற்றி வசந்த காலம் தொடங்கியதைப் போன்று சுற்றுலா பயணிகளுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
பிரான்சில் நடைபெறவுள்ள கேளிக்கை திருவிழாவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உள்ளிட்டோரின் வண்ணமயமான கேலி சித்திரங்கள் இடம்பெறவுள்ளன. ரிவேரா நகரில் வரும் 16ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 2ஆம் தேதி வரை இந்த திருவிழா நடைபெறவுள்ளது. சினிமாவின் மன்னர் என்ற தலைப்பில் நடைபெறவுள்ள இந்த விழாவில் ஜெர்மன் பிரதமர் ஏஞ்சலா மெர்க்கல், வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் உள்ளிட்டோரின் கேலி சித்திரங்களும் இடம்பெறவுள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இஸ்ரோவின் 40வது தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் GSAT 31 French கயானாவிலிருந்து இன்று காலை வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. தொலைக்காட்சி அலைவரிசை, DTH சேவை, செல்போன் சேவைகளை மேம்படுத்த இந்த செயற்கைக்கோள் உதவும். இந்தியா வந்துள்ள மொனாக்கோ இளவரசர் ஆல்பர்ட் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், பிரதமர் நரேந்திர மோடியுடன் சந்திப்பு. பருவநிலை மாற்றம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறைகளில் இணைந்து செயல்பட ஒப்புதல். கொல்கத்தா காவல் ஆணையரை CBI விசாரணைக்கு ஆஜராக உத்தரவிட்டிருப்பது லஞ்ச ஊழலுக்கு எதிரான உச்சநீதிமன்றத்தின் உறுதியான நடவடிக்கை. BJP வரவேற்பு. வெளிநாடுகளில் சொத்துக்கள் வாங்கியதில் நிதி மோசடி செய்த வழக்கு. தில்லி அமலாக்கத்துறை முன்பு ராபர்ட் வதேரா இன்று ஆஜராவார் என தகவல். அமெரிக்க நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் இன்று உரையாற்றுகிறார் அதிபர் டொனால்டு ட்ரம்ப். இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கிடையே வெலிங்டனில் இன்று முதலாவது 20 ஓவர் கிரிக்கெட் போட்டி. பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil news Doordarshan @DD News Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் நண்பகல் 12 மணிக்கு. வணக்கம்.